It's about சினிமாலைக்கு இந்த அப்படிலாம் நினச்சி பார்க்க போற முடியும். பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் எயிட்டோட இன்னையோட ஃபர்ஸ்ட் ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபர்ஸ்ட் ப்ரோமோவில் ஷாக்கிங்காக ஒரு விஷயம் வந்து வீட்டுக்குள்ளே வந்து நடக்குது. என்ன அப்படின்னா வந்து P R Team அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெளியே பயங்கரமாக வந்து ஒரு சில விஷயங்கள் எல்லா சீசன்லேயும் வந்து பிஆர் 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 அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் வந்து போகும்ல. ஸோ அந்த மாதிரி இப்போ வந்து பார்த்திங்கன்னா Soundariyaவை P R Team வச்சு தான் Soundariya இவ்வளோ தூரம் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி போட்டு ஒவ்வொருத்தரும் வந்து உடைக்கிறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட்டு வெளியே உட்காந்துட்டு அழுதுகிட்டே வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க Soundariya, லைஃப்பில் எப்படி தான் மேலே வர்றதுன்னே தெரியல அப்படிங்கிற மாதிரி வந்து கண் ஃபுல்லாக தண்ணி. அதுக்கப்புறமா வந்து முத்துக்குமரன் வந்து காலையில் ஏதோ மார்னிங் ஆக்டிவிட்டி வச்சுருக்காங்க போல். ஸோ அதில் வந்து முத்துக்குமரன் வந்து சொல்கிறாரு, சோசியல் மீடியா சோசியல் மீடியா ஃபுல்லாக ஃபேன் பேஜ் வச்சு போட்டுகிட்டே இருக்காங்க எல்லாத்தையுமே அப்படிங்கிற மாதிரி வந்து Soundariyaவை பற்றி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து வெளியே திரும்பவும் வந்து வெளியே பேசுகிறத காட்டுறாங்க. ஸோ அதில் வந்து சொல்கிறாங்க, P R Team வச்சு தான் நான் இவ்வளோ தூரம் வந்தேன் அப்படிங்கிற மாதிரி தானே இது போற்றே ஆகும் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா திரும்பவும் பவித்ராவும் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொஜெக்ட் நல்லா நடந்திருக்கு, P R Team நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க Soundariyaக்கு அப்படிங்கிறது மட்டும் நல்லா தெரியுது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து ஜாக்லினும் வந்து அதே அதே விஷயத்தை தான், தப்பு பண்ணுறா, தப்பு தாண்டி க்யூட்டாக ஒரு விஷயம் பண்ணுறா, அந்த க்யூட்டாக இருக்கிற விஷயத்தை மட்டும் ப்ரமோட் பண்ணுறனால இந்த தப்பு மறைஞ்சிருதுன்னு நான் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி Soundariya கம்ப்ளீட்டாக வந்து P R Team set பண்ணிட்டு வந்து தான் இந்த வேலையை பார்த்துட்டு இருக்காங்க, இவ்வளோ தூரம் வந்திருக்காங்க அப்படிங்கிறத எல்லாருமே போட்டு உடைக்கிறாங்க. Soundariya வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பயங்கரமாக உடஞ்சி ஒரு வழியாக போகிறாங்க அப்படிங்கிறது இந்த ப்ரோமோ பார்க்கும்போதே வந்து தெரியுது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே போகும்போது வந்து அது அவங்க இருக்குன்னு அக்செப்ட் பண்ணிக்க போகிறாங்களா இல்லை என்ன கதைன்னு தெரியல. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இந்த மாதிரி டீம் வச்சுட்டு வராங்க, உள்ளே வந்து இந்த மாதிரி வேலை பார்க்குறாங்க அப்படிங்கும்போது உங்களோட ஒப்பீனியன் என்ன இதை பற்றி அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ Soundariya அந்த மாதிரி டீம் வச்சனால தான் இவ்வளோ தூரம் வந்தாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஃபர்தராக இப்போ லைவில் அது வரப்போகுது வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ என்ன ஆகுது அப்படிங்கிறத அப்டேட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் is by.